இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் செய்பவற்றில் வெற்றி அருளும். இயேசு செய்தவற்றில் கடவுள் வெற்றியை கொடுத்தார். தந்தை கடவுள் வல்லமையை கொடுத்தார். தந்தை கடவுள் ஞானத்தை கொடுத்தார். தந்தை கடவுள் மகிமையை கொடுத்தார். தந்தை கடவுள் அறிவை கொடுத்தார். தந்தை கடவுள் அதிகாரத்தை கொடுத்தார். தந்தை கடவுள் வல்லமையை கொடுத்தார். இதெல்லாம் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே இவையெல்லாம் தந்தை கடவுளிடத்திலிருந்து ஆண்டவர் பெற்று கொண்டிருந்தார். ஆகவே தான் அந்த யூத இனத்தில் அவர்களை அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் வியப்பாயும் பார்த்தார்கள். இவர் தச்சன் மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியாள் நம்மோடு இல்லையா? இவருடைய சகோதர சகோதரிகள் நம்மோடு இல்லையா? வாழவில்லையா? இவருக்கு எங்கனம் வந்தது இப்படிப்பட்ட ஞானம் என்று சொல்லி ஆச்சரியமாய், அதிர்ச்சியாய், வியப்பாய், ஒரு வகையில் பொறாமையாய் ஆண்டவரை பார்க்க நேரிட்டது என்பதை நாம் இந்த நற்செய்தியிலே வாசிக்க கேட்கிறோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, தாவீது சொல்கிற அந்த ஒரு வார்த்தை தான், ஆண்டவரே நாங்கள் செய்பவற்றில் வெற்றி தரும். இயேசு செய்தவற்றில், இயேசு செய்த ஊழியத்தில் தந்தை கடவுள் வெற்றியை கொடுத்தபடியினால் இவையெல்லாம் நிகழ்ந்தது. கடவுளுடைய திருநாமம் மகிமை அடைந்தது. வித்தியாசமான ஒரு ஊழியத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் செய்பவராயிருந்தார். வல்லமை உள்ள ஒரு ஊழியம், அதிகாரமுள்ள ஒரு ஊழியம், நோய்களின் மீதும் பேய்களின் மீதும் அதிகாரமுள்ள ஊழியம். அதிகாரத்தோடு போதித்தார், அதிசயம் செய்தார், அற்புதம் செய்தார், கடவுளுடைய வல்லமையை வெளிப்படுத்தினார். செல்லுமிடமெல்லாம் நன்மையே செய்து கொண்டு சென்றார். பிசாசுகள் அவரை கண்டு அலறின அலறின என்று பார்க்கிறோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான இத்தகைய வெற்றியை கொடுத்தவர் கடவுள். ஆகவே தந்தை கடவுளிடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக பரிசுத்தாவியின் துணை கொண்டு நாமும் ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே, நாங்கள் செய்யக்கூடிய உழைப்பிலே மே தின விழாவை இந்த நாட்டிலே கொண்டாடுகிறோம். நம்முடைய தொழிலாளருடைய பாதுகாவலராய் சூசையப்பர் இருக்கிறார். ஆகவே இந்த நாட்களுமாய் கூட நாங்கள் செய்யக்கூடிய உழைப்பிலே, நாங்கள் செய்யக்கூடிய காரியங்களே உமது வெற்றியை முழுமையாய் தந்திரலும் என்று ஜெபிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.